வணக்கம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2025ல நாம பார்க்க போற ராசி 12 ராசிகளில் அதிகப்படியான பலன்களை இந்த குரு பெயர்ச்சியில் பெற போற ராசியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எந்த ராசி அப்படின்னா கன்னி ராசிக்கு தான் இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். மார்ச் 29ஆம் தேதி 7ஆம் இடத்தில் வந்த சனி பகவான் கண்டகச்சனியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டகச்சனியின் பாதிப்பு 1% கூட உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக இறைவனே வகுத்து கொடுத்ததாக தான் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி இந்த 2025 மே 11ஆம் தேதி திருக்கணிதப்படியும் மே 14ஆம் தேதி வாக்கியப்படியும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவான் என்பவர் ஓர் ஆண்டு ஒரு ராசியிலிருந்து பல்வேறு சுப பலன்களையும் பல்வேறு மாற்றத்தையும் பல்வேறு அதிர்ஷ்டங்களையும் பல்வேறு தடைகளையும் நீக்கி தருவார் எல்லா ராசிக்குமே. அதிலும் குறிப்பாக 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் இப்பொழுது 10ஆம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் வந்து கன்னி ராசிக்கு ஏராளமான வாய்ப்புகளை, தொழில் வியாபாரத்தில் இவ்வளவு நாள் இருந்த தடையை, வேலையாட்கள் பற்றாக்குறையால் ஏற்பட்ட தவிப்புகளை எல்லாவற்றையும் நீக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் இப்பொழுது குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு பலனை தருவார். குரு பெயர்ச்சியில் 100க்கு 90% நல்ல பலன்களை, அற்புத பலன்களை, யோக பலன்களை பெறக்கூடிய ராசியாக கன்னி ராசி இருக்கு. அப்ப குரு இந்த குரு பெயர்ச்சியில் ஓராண்டு உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை தரப்போறார். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவானை இந்த குரு பெயர்ச்சியில் வரவேற்கும் விதமாகவும் குரு பகவானின் பலன்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றி அமைப்பதற்கும் அள்ளி தருவதற்கும் குரு பகவானை வணங்கும் விதமாக நீங்க கமெண்ட்ல போய் ஓம் குரு பகவானை போற்றி என்று பதிவிடுங்கள். குரு பகவானை வணங்கும் நேரம், குரு பகவானின் பாதத்தில் உங்கள் கோரிக்கைகளை வைக்கும் நேரமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாகவே கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதன் ஆட்சியும் உச்சமும் பெறுவது கன்னி ராசியிலேயே. ஒரு கிரகம் தன் வீட்டிலேயே ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு மட்டுமே இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கன்னி ராசி எல்லா விதமான நபர்களையும் ரொம்ப புன்முறுவலோடு எதிர்கொள்ளக்கூடியவர்கள், எதிரிகளை கூட புன்சிரிப்போடு அணுகக்கூடிய ஒரு உன்னதமான குணத்தை கொண்டவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அதுல உத்தர நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்களும், ஹஸ்த நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களையும், சித்திரை நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களையும் கொண்டது கன்னி ராசி. குரு பகவான் 4 மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதி. அதாவது 4ஆம் இடம் என்பது தனுசு ராசி, 7ஆம் இடம் என்பது மீனராசி. இந்த தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியான குரு இப்பொழுது 9ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து 10ஆம் இடமான மிதுன ராசிக்குள் வந்து அமரப்போகிறார். அங்கிருந்துதான் உங்களுக்கு பலன்களை தரப்போறார். குரு பகவான் கன்னி ராசிக்கு 2 கேந்திரங்கள்னு சொல்லக்கூடிய 4 7ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் இப்பொழுது 3வது கேந்திரமான 10ஆம் இடத்தில், அதுவும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலனை தரப்போறார். நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு, 10இல் குரு பதவி நாசம்னு. 10இல் குரு வந்தால் தொழில், வியாபாரம், வேலையில் நேர்மையும் பெருந்தன்மையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் வரும். எங்க எல்லாம் நேர்மையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பெருந்தன்மையும் வருதோ அது தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ ஏற்றதல்ல. 10ஆம் இடத்தில் குரு வரும்போது ஒருத்தர் என்ன செய்வார்னா, ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வாங்குறார், 10 ரூபாய் லாபம் வச்சு 110 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அந்த விற்கக்கூடிய நபர்கள்கிட்டயே உண்மையாக சொல்லுவாங்க, நான் இதை 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 110 ரூபாய்க்கு விற்கிறேன்னாச்சு அப்படின்னு சொல்லுவார். ஆனா வாங்குற ஆட்கள் எப்படி இந்த உலகம் இருக்குன்னா அதை அப்படியே நம்பாம இவர் 80 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு, 110 ரூபாய்க்கு விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு 100 ரூபாயை கொடுப்பாங்க. அப்ப இவருக்கு வியாபாரத்தில் அசல் மட்டுமே வரும். அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையத்தான் இன்னைக்கு தொழில நேர்மையா இருந்தா அடைய முடியுது. அப்படிப்பட்ட இந்த நேர்மையான குணத்தால் அவர்கள் அந்த தொழிலில் வீழ்ச்சியை சந்திக்கிறார்கள், தொழிலில் ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறார்கள். அதனால 10இல் குரு வந்தால் பதவி நாசம்னு சொல்றோம். இப்ப போன வருடம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கும் பொழுது அது சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம். அப்ப சிம்ம ராசியை சார்ந்த எல்லோருக்குமே போன வருடம் இந்த குரு பயிற்சி வரைக்கும் எல்லாருக்குமே வேலை போயிடுச்சா, தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்காது. அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலுமே 10இல் குரு என்பது பதவி நாசம் என்பது நிச்சயமாக கிடையாது. குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் அப்படின்னா 5, 7, 9ஆம் பார்வை. அதாவது தான் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் கன்னி ராசிக்கு 2ஆம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். அதே போல 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் தனுசு ராசியை பார்ப்பார். அது கன்னி ராசிக்கு 4ஆம் இடம். 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் கன்னி ராசிக்கு 6ஆம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். அப்ப 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு கன்னி ராசிக்கு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கிறார். அப்ப இதை வைத்துதான் நாம இந்த பலன்களை பார்க்க போறோம். முதல்ல 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் என்ன நடக்கும்? இந்த 2ஆம் இடம் எதை குறிக்கும்னா ஒருவரின் நிரந்தர வருமானமான தனத்தை குறிக்கக்கூடியது இந்த 2ஆம் இடம். குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடமும் 2ஆம் இடம். ஒருவரின் வாக்கு வன்மையை குறிக்கக்கூடியது. ஒருவர் கனிவாக பேசுகிறார்னாலே அவருக்கு குருவின் பார்வையோ குருவோ அவர்களின் வாக்குஸ்தானத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பையும் குரு பகவான் இப்பொழுது ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தில் உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கண்டிப்பாக உயரும். நண்பர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் உங்கள் பேச்சு பாராட்டப்படும், ஈர்க்கப்படும், கவரப்படும். அப்படிப்பட்ட வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். காரணம், இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அதை சுப கிரகமான குரு பகவான், திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான், ஒரு ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தணும்னாலே குருவின் பார்வை, குருவின் ஆசீர்வாதம் வேணும். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்பொழுது குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு அருமையான வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நிரந்தர வருமானம்னு சொல்லக்கூடிய ஒரு வீட்டுல வாடகை வர மாதிரியான அமைப்பு, ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல வாடகை வருது, ஒரு பணத்தை பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போட்டிருந்து அந்த வட்டி வர மாதிரி, மாதாந்திர வட்டி வர மாதிரியான அமைப்பு, அல்லது அஞ்சலகத்தில் நீங்க போட்டு வைத்திருக்க சேமிப்பு கணக்கு மெச்சூர் ஆகி அந்த முதிர்வு தொகை இப்போ உங்களுக்கு வர மாதிரியான வாய்ப்பு, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியதுதான் தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பார்க்கிறார். அதே மாதிரிதான் 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது உங்கள் தொழில் வியாபாரத்தில் நீண்ட காலமாக வராத பணம், ஏதாவது டிஸ்பியூட்னால உங்களோட ஆர்டருக்கான பணம் வரலைன்னா அந்த பணம் எல்லாம் பேச்சுவார்த்தையின் மூலம் வரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் நிலுவை தொகையோட லிஸ்ட் கடந்த காலங்களில் இருந்த அவுட்ஸ்டாண்டிங்கோட அளவை விட இப்ப மிகப்பெரிய அளவில் குறையும். தன காரகன் அப்படின்னாலே 12 ராசிக்குமே குரு. அப்படிப்பட்ட தனகாரகன் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களோட தனஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அடுத்தது 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் தன்னுடைய 7ஆம் பார்வையால். எங்கிருந்து அப்படின்னா 10ஆம் இடத்தில் இருந்து. அப்ப 4ஆம் இடம் என்பது எது? வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், மாமியார், சுகமான வாழ்க்கை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இந்த 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போதுதான் ஒருத்தர் புதுசாக வீடு வாங்குவார், காலி இடம் வாங்குறது, தோட்டம் வாங்குறது, வீட்டு மனை வாங்குறது, ஏற்கனவே இருக்கிற வீட்டை புனரமைப்பது, ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாவற்றையும் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அப்ப நீண்ட காலமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையலங்கிற ஒரு யோகம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்திருக்கும். எவ்வளவு நாள் தான் நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்கிறது, வாழ்க்கை முழுவதும் நம்ம வாடகை வீட்டிலேயே இருந்து நம்ம வாழ்க்கையை கழிச்சிடுவோமோ அப்படின்னு ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இது ஒரு நியாயமான ஏக்கமே, ஒரு நியாயமான கோரிக்கை கூட. அப்படிப்பட்ட உங்கள் கோரிக்கையை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் நிறைவேற்றி தருவார். ஏற்கனவே ஒரு வீட்டு மனை இருக்குன்னா அதுல இப்பொழுது வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கு நிதி ஆதாரம் தொழில் வழியாக, வியாபாரத்தின் வழியாக, வேலையின் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். வங்கிகள்ல லோன் அப்ளை பண்ணலாம்னா கூட இப்ப அதற்கு ஏற்ற காலகட்டம். அப்ப சொந்தமாக வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும். தோட்டம் வாங்கணும் அல்லது ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும், ஃபார்ம் லேண்ட் வாங்கணும் போன்ற எல்லா விதமான முயற்சிகளும் இந்த குரு பெயர்ச்சியில் கைகூடும். 4ஆம் இடம் தான் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப ஏதாவது ஒரு வண்டி உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறது ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு, அடிக்கடி மெயின்டெனன்ஸ், முக்கியமா ஒரு இடத்துக்கு போலாங்கும் போது தான் அந்த வண்டி வந்து ரிப்பேர் வச்சிடுது, அதனால நம்மளோட பயணம் வந்து பெரிய அளவுல தடைபடுதுன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வண்டி, விரும்பிய வண்டி, சௌகரியமான ஒரு வண்டியை நீங்க இப்ப வாங்கலாம். அது இரு சக்கர வாகனமா இருக்கலாம், 4 சக்கர வாகனமாக இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்துலதான் வண்டியை முதலீடாக வைத்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய எல்லோருக்குமே அந்த வண்டியின் வழியாக மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அப்ப லாஜிஸ்டிக் நிறுவனம் நடத்துறவங்க அல்லது பார்சல் சர்வீஸ் நடத்தக்கூடியவர்கள் அல்லது பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் சொல்லக்கூடிய அந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். வாடகைக்கு வண்டி வச்சு ஓட்டுறவங்க, டிரான்ஸ்போர்ட் நடத்துறவங்க எல்லோருக்குமே வந்து சூப்பரான காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். 10ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை தன்னுடைய 9ஆம் பார்வையால் குரு பகவான் பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ஒருவருக்கான வம்பு வழக்குகள், கடன், நோய், எதிரிகளின் தொல்லையை எல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுதெல்லாம் எதிரிகளின் தொல்லை குறையும், பகைமை குறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தன்னுடைய எதிர் மனநிலையை கைவிட்டுவிட்டு உங்களோடு இணக்கமாக செயல்படுவார்கள். நோயின் தாக்கம் குறையும். நோயிற்கான அறிகுறிகள் ஆரம்பத்திலேயே தென்படும். அதை அப்பயே நீங்க போய் செக் பண்ணி அதற்கான சரியான மருத்துவத்தை பார்த்து அந்த நோயை உடனடியாக தீர்த்து கொள்ளும் ஒரு அமைப்பையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கடனுக்கு வட்டி கட்ட முடியாத நிலையில் இருந்தவர்கள் எல்லாம் கடனின் அசலையே கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வாழ்க்கையில் கடுமையான விஷயம்னா நோயும் கடனும் தான். அப்படிப்பட்ட நோய் தீர்வது மட்டுமல்லாமல் கடன் முழுவதுமாக தீரும் ஒரு அமைப்பை, அதுவும் 10ஆம் இடத்திலிருந்து குரு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், வேலையின் வழியாக வரக்கூடிய பணம், இவ்வளவு நாள் வராத பணம் உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் வந்து பெண்டிங்ல இருக்கு, அரியர்ஸ் தொகை வரலன்னா இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக வந்து உங்களோட கடனை முழுவதுமாக தீர்க்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரும். குரு பெயர்ச்சி மே மாதம் நிகழ்வதிலிருந்து அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 மாத காலத்தில் நிறைய கன்னி ராசிக்காரர்கள் கடனை முழுவதுமாக செட்டில் செய்து விடுவார்கள். அதுலையும் குறிப்பாக குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் காலகட்டத்தில், அதாவது ஜனவரிக்கு பிறகு கடன் முழுவதுமாக நீங்கி ஜீரோ கடன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிலையை கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் தொழிலில் வியாபாரத்தில் பெரிய ரீச் கொடுப்பார். உங்களுக்கு கஸ்டமர் எண்ணிக்கை கம்மியா இருக்குன்னு கவலைப்படுறவங்களா இருந்தா இப்ப உங்கள் கஸ்டமரின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்கள் வரா கடனின் அளவு குறையும். உங்களுக்கு புதிய இயந்திரங்கள் வாங்குவதற்கான அரசின் மானியம் சலுகைகள் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தில் சரக்குகள் தேங்கி கிடந்த நிலைமையெல்லாம் பழைய காலம். இப்ப சரக்குகள் வர வர வித்து தீர்ந்துடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் வரல, ஒரு பதவி உயர்வு கிடைக்கலங்கிற அதே நேரத்துல இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அரசு ஊழியர்களாக இருக்கலாம் அல்லது தனியார் நிறுவனத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். எல்லோருக்குமே விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். தொழில்ல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கின் வழியாக, மார்க்கெட்டிங்கில் புதுமையான யுக்தி வழியாக தொழில் வியாபார போட்டியை எளிமையாக சமாளிக்கலாம். லாபத்தின் அளவையும் புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கலாம். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி தொழில் வியாபாரம் வேலையில நம்பர் 1 பொசிஷனை பல நபர்களுக்கு கொடுக்கும். உங்க பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து அதுல என்ன தசா புத்தி நடக்குதுங்கிறத கண்டிப்பா செக் பண்ணிடுங்க எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும். ஏன்னா கோச்சார ரீதியாக என்னதான் பலன்கள் சிறப்பாக இருந்தாலும் இது உங்களுக்கு 35-40% மட்டுமே பொருந்தும். உங்கள் பிறந்த கால ஜாதகத்தின் தசா புத்தியை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்னிடமோ நீங்க பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். முக்கிய முடிவு எதை எடுப்பதற்கு முன்னதாகவும் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தின் ஆய்வும் அந்த தசா புத்தியும் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குரு பெயர்ச்சியில் அரசியலில் ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப எந்த செலவுகள் செய்தாலும் இது தேவையா, இது அவசியமா, இது அத்தியாவசியமான்னு ஒரு முறைக்கு இருமுறை எல்லா செலவுகளையும் கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்டுக்குங்க. அல்லது உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஒரு ப்ரப்போசலை கொடுத்தா இது எந்த அளவுக்கு பலன் தரும், இதுக்கு நம்ம செய்யற செலவு தகுதிதானா, தகுதி வாய்ந்த செலவு தான் செய்யறோமா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். மற்றபடி அரசியல்வாதிகளுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், நல்ல பதவிகள் கிடைக்கும். அரசியலில் ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுத்தி தருவார். விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி சூப்பர் காலமா இருக்கும். காரணம், புதனின் வீட்டில் குரு பகவான் வரார். கன்னி ராசிக்கு 10ஆம் இடமே அந்த புதனின் வீடுதான். அப்ப புதனின் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும். உங்களோட மகசூல், உங்களோட அறுவடை பயிர் நல்ல லாபத்தை தரும். விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மன உறுதியையும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் விவசாயத்தினால் ஏற்பட்ட கடன் முழுவதுமாக தீரும் காலமாக விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். படித்து முடித்துவிட்டு புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு விரும்பிய நிறுவனத்தில் விரும்பிய வேலை விரும்பிய சம்பளத்தில் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் மேம்படும். சமயோகித புத்தியினால் இப்பொழுது எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் நீங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்கக்கூடிய கேள்வியை கூட நீங்க இலகுவாக பதில் எழுதுவீர்கள். அந்த பதிலினால் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய அரசு தேர்வுகளில் பங்கெடுப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த 2ஆம் இடம்தான் துலாம் ராசி, சுக்கிரனின் வீடு. கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனை குரு பார்ப்பதால் கலைத்துறையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவு கிடைக்கும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும். முதலாவதாக தொழில் வியாபாரம் வேலையில் இந்த வளர்ச்சி அனைத்துமே நடக்கும். நிறைய கன்னி ராசிக்காரர்கள் இந்த கிரக அமைப்புல தான் தான் ஈடுபடக்கூடிய தொழில் வியாபாரத்தில் வேலையில் நம்பர் 1 இடத்தை பெறுவார்கள். உங்களுக்கு தொழில் வியாபாரம் வேலையில் இருந்த கவலை பயம் வேதனை நீங்கக்கூடிய ஒரு அற்புத குரு பெயர்ச்சியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும், மாற்றம் தரும். நீங்க என்ன வயதில் இருந்தாலும் என்ன துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் அந்த வயதில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை சிறப்பாக நடத்தி தருவார் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நீங்க கமெண்டில் போய் ஓம் குரு பகவானே போற்றின்னு பதிவிடுங்கள். மீண்டும் சொல்றேன், ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், மறந்திருந்தாலும் கமெண்டில் போய் குரு பகவானை வழிபடும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாக, குரு பகவானை வரவேற்கும் விதமாக ஓம் குரு பகவானை போற்றின்னு பதிவிடுங்கள். நிச்சயமான வெற்றி, நிரந்தரமான புகழ், நீடித்த வளர்ச்சி உங்கள் ஒவ்வொருவருக்கும் உறுதியாக அமையும். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் அதிகரிக்கும்னு நீங்க நம்புனா லைக் பண்ணுங்க. மற்ற கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.